நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது?
இன்றைய முக்கிய செய்திகள். ஆன்லைனில் பரிசு பொருள் வந்திருப்பதாக கூறி பெண்ணிடம் ரூபாய் 16 லட்சம் மோசடி. இணைய குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஜிபே மூலம் காவலர் லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டு. உரிய விசாரணை நடத்த எஸ்எஸ்பி உத்தரவு. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள். அரசு சார்பில் முதல்வர் மரியாதை. அதிமுகவினர் கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். முதலியார்பேட்டையில் ஜிபே மூலம் லஞ்சம் வாங்கிய ஏஎஸ்ஐ குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்க சீனியர் எஸ்பி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி கொம்பாக்கம் கமலம் நகரை சேர்ந்தவர் பாபு. இவரது தாய் இந்திரா. கடந்த 2022ஆம் ஆண்டு கொம்பாக்கம் கூட்டுறவு வங்கியில் வைத்த 8 சவரன் நகை திருடு போனது. இதனை மீட்டுத்தர கடந்த டிசம்பர் மாதம் முதலியார்பேட்டையில் நடந்த பொதுமக்கள் குறைதீர்வு முகாமில் டிஐஜி சத்ய சுந்தரத்திடம் புகார் மனு அளித்தார். இன்ஸ்பெக்டர் கண்ணன் விசாரித்து விசாரணை அதிகாரியாக முதலியார்பேட்டை ஏஎஸ்ஐ சுப்பிரமணியனை நியமித்தார். புகார் மீது நடவடிக்கை எடுக்க தனது வண்டிக்கு 500 ரூபாய்க்கு பெட்ரோல் நிரப்பவும், தனக்கு 10ஆம் நம்பர் ஷூ வாங்க 1800 ரூபாய் கேட்டார். பெட்ரோலுக்கு 500ம் ஷூ வாங்கவும் ஏஎஸ்ஐ சுப்பிரமணிக்கு கூகுள் பே மூலம் 1500 ரூபாயை பாபு அனுப்பினார். புகார் மீது நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து பணம் கேட்டு தொந்தரவு செய்யும் ஏஎஸ்ஐ சுப்பிரமணியம் மீது நடவடிக்கை எடுக்க பாபு நேற்று முன்தினம் நடந்த பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் புகார் அளித்தார். சுப்பிரமணி பணம் கேட்ட ஆடியோ, கூகுள் பே மூலம் பணம் அனுப்பிய ஆதாரங்களும் ஒப்படைக்கப்பட்டது. டிஐஜி சத்யசுந்தரம் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அதன்படி ஏஎஸ்ஐ சுப்பிரமணி மீதான புகார் குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்க முதலியார்பேட்டை போலீஸ் நிலைய அதிகாரிக்கு சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவிட்டார். ஏஎஸ்ஐ சுப்பிரமணி லஞ்சம் வாங்கியது உண்மையா என விசாரணை நடந்து வருகிறது.
புதுச்சேரியை சேர்ந்த பெண்ணுக்கு இன்ஸ்டாகிராம் நண்பர் மூலம் பரிசு பொருள் அனுப்பி உள்ளதாக கூறி ரூபாய் 16.21 லட்சத்தை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. காலாப்பட்டை சேர்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலம் அடையாளம் தெரியாத ஆண் நபருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். அந்த நபர் திடீரென அந்த பெண்ணிற்கு கூரியர் மூலம் பரிசு பொருட்கள் அனுப்பியுள்ளதாக கூறியுள்ளார். அதற்கு அடுத்த நாள் அந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மற்றொரு நபர் தான் சுங்கத்துறை அதிகாரி பேசுவதாக கூறி உங்களுடைய பெயருக்கு பரிசு பொருள் ஒன்று வந்துள்ளதாகவும் அதனை டெலிவரி செய்வதற்கு செயலாக்க கட்டணம் மற்றும் பிற கட்டணங்கள் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் மர்ம நபர் கூறியபடி ரூபாய் 16,21,607 அனுப்பி ஏமாந்தார். கருவடிக்குப்பத்தை சேர்ந்த ஆனந்த சுப்பிரமணியன் என்பவர் கேதார்நாத் சுற்றுலா பேக்கேஜ் தொடர்பாக ஆன்லைனில் விளம்பரத்தை பார்த்தார். அதில் கிடைத்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு சுற்றுலா பேக்கேஜ் தொடர்பாக பேசினார். எதிர்முனையில் பேசிய நபர் விடுதி முன்பதிவுக்கு ரூபாய் 10,000, விமான டிக்கெட் மற்றும் கார் முன்பதிவு செய்வதற்கு ரூபாய் 42,000 அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பிய ஆனந்த சுப்பிரமணியன் அந்த மர்ம நபருக்கு ரூபாய் 67,000 அனுப்பி ஏமாந்தார். இதேபோல் வில்லியனூர் சுல்தான்பேட்டையை சேர்ந்த ஷபீர்தீன் என்பவரின் நண்பர் பெயரில் மர்ம நபர் ஒருவர் போலி ஃபேஸ்புக் கணக்கு துவங்கி அதன் வழியாக ஷபீர்தீனிடம் அவசர தேவைக்கு பணம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். அவரும் தனது நண்பரென நினைத்து அந்த மர்ம நபருக்கு ரூபாய் 50,000 அனுப்பி ஏமாந்தார். இதேபோல் புதுச்சேரி ரத்னா நகரை சேர்ந்த நிர்மல்குமார் ரூபாய் 1,500, பிச்சவீரன்பேட் பகுதியை சேர்ந்த வீரப்பா ரூபாய் 9,500 என மொத்தம் 5 பேர் ஆன்லைனில் 17,49,600 ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இது குறித்த புகார்களின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்றும் முதலமைச்சர் வேட்பாளராக ரங்கசாமி இருப்பார் என சபாநாயகர் செல்வம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை அலுவலர்களை காகிதமில்லா முறையில் நடத்தும் நோக்கத்தில் தேசிய மின்பேரவை செயலி நேவா உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியை புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பயிற்சி அளிப்பதற்கான கணினி சேவை மையம் சட்டப்பேரவை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், சட்டப்பேரவை செயலக ஊழியர்கள் மற்றும் பிற அரசுத்துறை ஊழியர்களுக்கும் நேவா பயன்படுத்தும் முறை பற்றி பயிற்சி அளிக்க பிரத்யேகமாக அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் மூலம் சட்டப்பேரவை வளாகத்தில் நேவா பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது.
முதற்கட்டமாக சட்டப்பேரவையில் எழுப்பப்படும் வினாக்களும் மற்றும் அதற்கான விடைகளும் நேவா கம்ப்யூட்டர் மூலம் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் செல்வம், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியே தொடரும் என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக ரங்கசாமி இருப்பார். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று முதல்வராக ரங்கசாமி பொறுப்பேற்பார் என திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனிடையே கடந்த 7ஆம் தேதி நடந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு விழாவில் கட்சியின் நிறுவனரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பேசும்பொழுது, கட்சியை தமிழக பகுதிக்கும் விரிவுபடுத்தி நிர்வாகிகள் நியமித்து வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்திலும் போட்டியிட தயாராகி வருவதாக அறிவித்தார். மேலும் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் எனது நண்பர்கள். அதனால் அவர்கள் அவ்வப்போது என்னை சந்திக்கின்றனர். தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகள் பற்றி முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். மேலும் முதல்வர் ரங்கசாமி அவ்வப்போது விஜய்க்கு அரசியல் ஆலோசனைகளை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் முதல்வர் ரங்கசாமியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கும் என பேசப்பட்டு வரும் நிலையில் சபாநாயகர் செல்வம் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
2026 நடைபெறுகின்ற பொது சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக மாண்புமிகு என்ஆர் அவர்கள் நிறுத்தப்படுவார், வெற்றி பெறுவார், மீண்டும் ஆட்சி அமையும்.
சார், முன்னாள்
காரைக்கால் வேளாண் கல்லூரி இந்திய ஆட்சிப்பணி, வேளாண் ஆராய்ச்சி மற்றும் தொழில்முனைவு துறைகளில் சிறந்து விளங்குகிறது என முதல்வர் ரங்கசாமி பேச்சு. காரைக்காலில் உள்ள பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதல்வர் என் ரங்கசாமி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், எம்எல்ஏக்கள் நாஜிம், சிவா, நாக தியாகராஜன், வேளாண் இயக்குநர் வசந்தகுமார், கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ், கல்லூரி முதல்வர் புஷ்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் முதல்வர் ரங்கசாமி பேசுகையில் வளர்ச்சி மற்றும் அதன் செயல்பாடுகளை பாராட்டி அவை விவசாய பெருங்குடி மக்களுக்கு பெரும் பயன் அளித்துள்ளதாக குறிப்பிட்டார். மாணவர்கள் தங்களது கல்வியில் முன்னேற்றம் அடைய வாழ்த்திய முதல்வர், நிலையான வேளாண்மை நடைமுறைகள் மற்றும் உணவு பாதுகாப்பு நோக்கத்தில் அவர்களின் பங்களிப்பை உறுதி செய்யுமாறு உற்சாகப்படுத்தினார். குறிப்பாக இந்த கல்லூரி உருவாக்கிய புதுமையான மற்றும் காலநிலைக்கு ஏற்ப மாறுபடும் பயிர் வகைகள், அதில் சிறப்பு வாய்ந்த KKL 2, KKL 3 மற்றும் KKL 4 போன்ற நெல் ரகங்களை பாராட்டினார். இதில் KKL 4 என்ற நெல் ரகமானது தேசிய அளவில் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வெளியிடப்பட்டு பாராட்டை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்திய ஆட்சிப்பணி, வேளாண் ஆராய்ச்சி மற்றும் தொழில்முனைவு துறைகளில் சிறந்து விளங்கும் இக்கல்லூரியின் பழைய மாணவர்களின் சாதனைகளை அவர் வெகுவாக பாராட்டினார். இத்துடன் இக்கல்லூரியை விரைவில் முழுமையான பல்கலைக்கழகமாக மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் அறிவித்தார். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பேசுகையில், இக்கல்லூரியின் அபாரமான வளர்ச்சி மற்றும் வேளாண் துறையில் அதன் பங்கிற்கு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சமூக முன்னேற்றத்தில் இக்கல்லூரி மாணவர்கள் ஆற்றும் பங்கிற்கும் சமூக நலத்திற்காக அவர்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகளுக்கும் தனது பாராட்டுக்களை வெளிப்படுத்தினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் புஷ்பராஜ் வரவேற்புரை நிகழ்த்தி பேசுகையில், 1987ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இக்கல்லூரி இன்று இந்தியாவின் முன்னணி வேளாண் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும் இளநிலை, முதுநிலை மற்றும் முனைவர் பட்ட படிப்புகள் வழங்கும் முன்னணி வேளாண்மை கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமாக கல்லூரி உருவெடுத்ததையும் அதன் முக்கிய பங்களிப்புகளையும் அவர் விளக்கினார். இக்கல்லூரியின் 38ஆம் ஆண்டு பயணத்தையும் கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் அதன் மேம்பாட்டையும் திறமையான வேளாண் நிபுணர்களை உருவாக்குவதற்கான அதன் அர்ப்பணிப்பையும் விளக்கினார். மேலும் இக்கல்லூரி UGC, ICAR மற்றும் NAAC அங்கீகாரம் பெற்றதுடன் தேசிய நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. சிறந்த நிர்வாகத்திற்காக 2022ஆம் ஆண்டு முதல்வரின் சிறந்த நிர்வாக விருதையும் பெற்றுள்ளது. விழாவில் மொத்தம் 110 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதில் 48 இளங்கலை மற்றும் 13 முதுகலை மாணவர்கள் இடம்பெற்றனர். சிறந்த கல்வி மற்றும் ஆராய்ச்சி சாதனைகளை படைத்த மாணவர்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் சே ரினி அவர்கள் 15 விருதுகளையும் யோகலட்சுமி அவர்கள் 10 விருதுகளையும் பெற்றனர். மேலும் உப்பு மற்றும் வெள்ள பாதிப்பை தாங்கும் திறனுள்ள புதிய நெல் ரகங்களை உருவாக்கியதற்காக கல்லூரியின் ஆராய்ச்சி சிறப்பாக பாராட்டப்பட்டது. இக்கல்லூரியானது அதிநவீன கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அர்ப்பணிப்பு கொண்ட பேராசிரியர்கள் மூலம் வேளாண்மை கல்வி மற்றும் ஆராய்ச்சி வளர்ச்சி முன்னணி இடத்தை பிடித்துள்ளது. இந்திய வேளாண்மையின் வளர்ச்சி தேவைகளை பூர்த்தி செய்ய புதிய தலைமுறை வேளாண் அறிவியலாளர்களை உருவாக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது. இவ்விழா பட்டமளிப்பு பெற்ற மாணவர்கள் வேளாண்மை மேம்பாட்டிற்காகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் தங்களை அர்ப்பணிக்க உறுதிமொழி எடுக்கும் விதமாக நிறைவடைந்தது.
ஆனால் இந்த அரசானது தேவையான மாநில வளர்ச்சிக்கு தேவையான நிதியை மத்திய அரசு கேட்டு பெற்று சிறந்த முறையில் உள்கட்டமைப்பையும் நலத்திட்டங்களையும் செயல்படுத்தும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
தாய்மொழி கல்வி அவசியம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இங்க மொழி பாடங்களுக்கான மீனவ பிரச்சனை வந்து படகுலாம் உடைக்கிற மாதிரி.
நன்றி, வணக்கம். நம்ம மத்திய அரசு வெளியுறவு அமைச்சர் கடிதம் எழுதி தேவை நடவடிக்கை எடுத்துட்டு போகணும். மத்திய அரசு நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க, பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலும் வலியுறுத்திட்டே இருக்கும். அந்த மீனவர் சம்பந்தமாக இலங்கை அரசு பேசி இது மாதிரி இதனால இது மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கணுங்கிறத அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி வருகிறது. நன்றி, வணக்கம்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டட அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் பலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட காமராஜர் நகரில் ரூபாய் 4,95,50,000 மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட காமராஜர் நகரில் 4,95,50,000 மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா AKD Arumugam, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கட்சி கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் இன்று மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாநில புரட்சித் தலைவி பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் முன்னிலையில் தலைமை அலுவலகத்தில் கட்சி கொடியேற்றி பட்டாசுகள் வெடித்து அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கும் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு தள்ளு வண்டி, தையல் மிஷன், கிரைண்டர், குக்கர், மிக்சி, மின்சார அடுப்பு, தவா, வானல், பில்டர் ஹீட்டர், மின்விசிறி, சில்வர் பாத்திரம், எல்ஜிபி அடுப்பு, ஹாட் பாக்ஸ், இட்லி குக்கர், சலவை பெட்டி மற்றும் 700 நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அன்பழகன், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அதிமுக ஆட்சி மலர புரட்சித் தலைவியின் வழியில் சபதம் ஏற்போம் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியின் இரு புராதனமான மற்றும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில்களில் இ-உண்டியல் சேவையை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியின் இரு புராதனமான மற்றும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில்களுக்கு புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் கூட்ட நெரிசல் காலத்தில் பக்தர்கள் தங்களது காணிக்கைகளை செலுத்துவதற்கு மிகுந்த சிரமம் ஏற்படுவதால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் ஆலய வளாகத்தில் 8 இ உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த இ உண்டியல் சேவையை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் காணிக்கை செலுத்தி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி புதுச்சேரி மண்டல அலுவலக முதன்மை மண்டல மேலாளர் ரவிசங்கர் சாகு, உதவி பொது மேலாளர் எபினேசர் சோஃபியா, புதுச்சேரி பிரதான கிளை மூத்த மேலாளர் இளவழகன், IOB ஊழியர்கள், கோவில் நிர்வாக அதிகாரி சீனிவாசன், கோவில் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா கண்டமங்கலம் ஒன்றியம் பெரியபாபு சமுத்திரம் ஊராட்சியில் கொண்டாடப்பட்டது. கண்டமங்கலம் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் எல். கண்ணன் ரசபுத்திரப்பாளையம் மந்தவெளி பகுதியில் செல்வி ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் அங்குள்ள அதிமுக கொடியேற்றி வைத்தார். ஏழை மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பெரியபாபு சமுத்திரம் மந்தைவெளி பகுதியில் அதிமுக கொடியேற்றி வைத்து ஏழை மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பெரியபாபு சமுத்திரத்தை சேர்ந்த மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் பெரு ரமேஷ், கிளை செயலாளர்கள் VIP Ashok, Sekar, இளைஞர் அணி ஒன்றிய துணை செயலாளர் ராஜ்குமார், அம்மா பேரவை துணைத் தலைவர் ரவி, முன்னாள் கிளை செயலாளர் கோதண்டம் மற்றும் ரசபுத்திரன் பாளையத்தை சேர்ந்த கிளை செயலாளர் ராமச்சந்திரன், கண்டமங்கலம் ஒன்றிய கழக பிரதிநிதி சுப்பிரமணி, மேலவை பிரதிநிதி மேகலா, தண்டபாணி, பன்னீர்சந்திரன், சுந்தர், ராமு, குமார், குப்பன், ஜே சுப்பிரமணி, குணசேகர், ஆனந்த் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் இணைய வழியில் வந்த பங்கு வர்த்தகத்தை நம்பி 1 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து லாபமும் வரவில்லை, போட்ட பணத்தையும் எடுக்க முடியாமல் அது இணைய வழி மோசடிக்காரர்களால் உருவாக்கப்பட்ட போலியான செயலி என்பதை உணர்ந்து இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்து இழந்த பணத்தில் 75 லட்சம் ரூபாய் பணத்தை இணைய வழி போலீசார் மீட்டுக் கொடுத்தனர்.
அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இணையவழி காவல் நிலையம் வந்து ஆய்வாளர்களுக்கு மற்றும் காவலர் ஜலாலுதீன் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். மேலும் இணையவழி போலீசார் தெரிவிக்கையில், ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் சிக்கி சென்ற ஆண்டு மட்டும் 30 கோடி ரூபாய்க்கு மேல் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் பணத்தை இழந்துள்ளனர். ஆகவே இணைய வழியில் வருகின்ற அல்லது சோசியல் மீடியாவில் வருகின்ற சமூக வலைதளங்களில் மூலமாக வருகின்ற விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பங்கு வர்த்தகம் மற்றும் பணத்தை முதலீடு செய்யும் செயலில் இறங்கி பணத்தை இழக்க வேண்டாம் என எச்சரித்துள்ளனர். புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாள் காரைக்காலில் அஇஅதிமுக சார்பில் கொண்டாட்டம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை காரைக்காலில் அஇஅதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினார்கள். புதிய பேருந்து நிலையம் அருகில் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் MP Omalingam தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அம்மாவின் பிறந்தநாளை ஒட்டி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் காலை சிற்றுண்டி வழங்கியும் அதிமுகவினர் அம்மாவின் பிறந்தநாளை உற்சாகமாக கொண்டாடினார்கள். இதேபோல் காரைக்காலில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கொடியை மாவட்ட செயலாளர் ஓமலிங்கமும் அண்ணா தொழிற்சங்க கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானாவும் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் தொழிற்சங்க தலைவர் தேவாதிராஜன், நாகை மண்டல பொருளாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் வடக்கு தொகுதி செயலாளர் ஆரோக்கியதாஸ் ஏற்பாட்டில் சிற்றுண்டியை மாவட்ட செயலாளர் MP Omalingam வழங்கினார். முன்னதாக காரைக்கால் தெற்கு தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா தலைமையில் 500க்கும் மேற்பட்டவருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மதியம் காரைக்கால் அம்மையார் அன்னதான கூடத்தில் அம்மாவின் பிறந்தநாளை ஒட்டி மாவட்ட செயலாளர் MP Omalingam ஏற்பாட்டில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற உலக தாய்மொழி நாள் விழாவில் மொழிகளுக்கெல்லாம் தாயானவள் என்ற பெயரில் கவியரங்கம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பாவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தமிழ்ச்சங்கம் சார்பில் உலக தாய்மொழி நாள் விழா, திருவள்ளுவர் விருது பொற்கிழி வழங்கும் விழா, பாவாணர் பிறந்தநாள் விழா, மத்திய மாநில அரசின் விருது பெற்ற அறிஞர்களுக்கு பாராட்டு விழா என அனைத்து விழாக்களும் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்ச்சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ் வரவேற்புரையாற்றினார். தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் ஆதிகேசவன் மற்றும் தமிழ்ச்சங்க பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலாளர் தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் தமிழ் மொழிக்கெல்லாம் தாயானவள் என்ற தலைப்பில் மருத்துவர் கலைவேந்தன் மற்றும் பாவலர்கள் சிங்கை அருள்ராஜ், ஆர். ஆனந்தராசன், அன்புநிலவன், மண்ணாங்கட்டி, சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சாரம் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாநில இணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கணேசன் தலைமையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இதன் பின்னர் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர் ஜானிபாய், தொகுதி பொருளாளர் ராதாகிருஷ்ணன், அம்மா பேரவை செயலாளர் சுகுமார், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில இணை செயலாளர் மதன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில தலைவர் தீபிகா உள்பட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் உள்ள குயில்தோப்பு பகுதியை அரசு மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச வீடுகள் கட்டித்தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டத்தில் பல ஏக்கர் நிலம் முறையான பராமரிப்பு இல்லாமல் இருந்து வருகிறது. இந்நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு புதுச்சேரி அரசாங்கம் மாநிலத்தை கையகப்படுத்தி பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் காமராஜர் மணிமண்டபம், அரசு அலுவலகங்கள் கட்டப்பட்டது. தற்பொழுது மீதமுள்ள சில ஏக்கர் நிலம் பொதுமக்களுக்கு எந்தவித பயனுமின்றி உள்ளது. இந்நிலையை மாற்ற புதுச்சேரி அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்தி ஏழை எளிய மக்கள் பலர் சொந்த வீடு வாசல் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதனை அடுத்து இலவச வீடுகள் கட்டி கொடுக்கும்படியும் அல்லது அரசாங்கம் சார்பில் அரசு பள்ளி கட்டிடம் அமைத்து ஏழை எளிய குழந்தைகளில் அடிப்படை கல்வி முறையை சென்றடையும் படியும் அல்லது புதுச்சேரி மற்றும் தொகுதி மக்களின் குழந்தைகள் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் வகையிலும் அரசு பள்ளி குழந்தைகள் பயன்படும் வகையில் சர்வதேச விளையாட்டுகளில் கலந்து கொள்ள ஊக்குவிக்கும் வகையிலும் விளையாட்டு பயிற்சி மைதானம் அமைக்கத்தர வலியுறுத்தி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒன்று சேர்ந்து சமூக சேவகர் உமாசங்கர் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஊர்வலமாக சென்று தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாரிடம் கோரிக்கை மனு வழங்கினர்.
தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார். இதில் தொகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நோனாங்குப்பம் பகுதியில் தொகுதி செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. முன்னாள் தமிழக முதல்வர் மறைந்த புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிமுகவினரால் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொகுதி செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் மாநில அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் பொன் கைலாசம், மாநில வர்த்தக அணி சிவக்குமார், இலக்கிய அணி உதயகுமார், விவசாய அணி சிவக்குமார், தொகுதி மகளிர் அணி இணை செயலாளர் விஜயலட்சுமி ஆகியோர் முன்னிலையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சங்கோதிரி, சாந்தா, மாரியம்மாள், சோபனா, செல்வி, ரமணி உள்ளிட்ட மகளிர் அணியினர், தொகுதி வார்டு செயலாளர் ரமேஷ், கண்ணன், விஸ்வநாதன், வார்டு தலைவர் செல்வம், தொகுதி பொருளாளர் கோவிந்தன், துணை செயலாளர்கள் பன்னீர், ஆறுமுகம், சங்கர், தானம்பாளையம் செல்வம், ராமசாமி, மீனவரணி துணைத் தலைவர் மூர்த்தி, சுப்புராயன் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பகுதியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் நல வளர்ச்சி திட்டம் 5 முதலியார்பேட்டை வட்டம் 2 அங்கன்வாடி மையங்களின் சார்பில் நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் உள்ள மகாத்மா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக குழந்தைகளுக்கு எடை மற்றும் உயரம் அளவிடுதல், ஆதார் கார்டு பதிவு செய்தல் ஆகியவை நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் ஊட்டச்சத்து அதிகமுள்ள உணவு வகைகள் மற்றும் அதன் அவசியம் குறித்தும் தாய்ப்பாலின் அவசியம் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டன. மேலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானிய உணவு வகைகள், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குழந்தைகள் நல வளர்ச்சி திட்ட அதிகாரி, பள்ளியின் தலைமை ஆசிரியை, முதலியார்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி, அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள், மருத்துவ கவுன்சிலர்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் பலர் கலந்து கொண்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஊட்டச்சத்து மிகுந்த உணவு வகைகளையும் காய்கறி மற்றும் பழங்களையும் பார்வையிட்டு அனைவரும் சரிவிகித உணவை அளித்திடுவோம், ஊட்டச்சத்து குறைபாடற்ற குழந்தைகளை உருவாக்கி விடுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
தமிழகத்தின் மறைந்த முன்னாள் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை ஒட்டி முத்தியால்பேட்டை பொதுமக்களுக்கு மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் அன்னதானம் வழங்கினார். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஆன்லைனில் பரிசு பொருள் வந்திருப்பதாக கூறி பெண்ணிடம் ரூபாய் 16 லட்சம் மோசடி. இணைய குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஜிபே மூலம் காவலர் லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டு. உரிய விசாரணை நடத்த எஸ்எஸ்பி உத்தரவு. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள். அரசு சார்பில் முதல்வர் மரியாதை. அதிமுகவினர் கொண்டாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.